புயலுக்கு பிந்தைய வாழ்க்கையை பற்றி ஆதியாகமம் எட்டு நமக்கு என்ன கற்பிக்கிறது? இந்த செய்தி ஐந்து முக்கிய அம்சங்கள் மூலம் அந்த கேள்விக்கு விடையளிக்கிறது. காய்ந்த நிலத்தில் நோவா செய்த முதல் செயலில் உள்ள சக்தி வாய்ந்த மரபுக்கு எதிரான பாடத்தை இது வெளிப்படுத்துகிறது. இது அனைத்தும் தலைப்புகளிலிருந்து தொடங்குகிறது. ஏ. பலிபீடமும் வாக்குறுதியும். வெள்ளத்திற்கு பிந்தைய வாழ்க்கை. இது ஒரு பழங்காலத்து கதை மட்டுமல்ல, இது கடவுளுடனான நமது உறவிற்கான ஒரு வழிகாட்டி. பி. எல்லாவற்றையும் மாற்றும் வசனம். முழு கதையும் வேதாகமத்தில் உள்ள மிகவும் வெளிப்படையான மற்றும் நேர்மையான வசனங்களில் ஒன்றை சுற்றி அமைகிறது. நோவா ஒரு பலிபீடத்தை கட்டிய பிறகு கடவுள் அந்த உகந்த நறுமணத்தை முகர்ந்து தம் இருதயத்தில் இவ்வாறு கூறுகிறார்: மனுஷனால் இனி நான் பூமியை சபிக்க மாட்டேன், ஏனெனில் அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவனுடைய சிறு வயது முதல் பொல்லாதவைகளாய் இருக்கின்றன. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவராசிகளையும் சங்கரிக்கவும் மாட்டேன். சி. தனிப்பட்ட பிரயோகம். நமது மனித இயல்பு குறைபாடுள்ளது என்ற கடினமான உண்மையை சொன்ன உடனேயே கடவுள் இந்த நம்ப முடியாத உலகை காக்கும் வாக்குறுதியை அளிக்கிறார். இது மரபுக்கு முற்றிலும் எதிரானது. ஆனால் இந்த உண்மை நம்மை கண்டிக்க அல்ல, அது நம்மை விடுவிக்கவே. இது பரிபூர்ணமாக இருக்க முயற்சிக்கும் சாத்தியமற்ற அழுத்தத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறது. அப்படியானால் நமது பதில் என்ன? நாம் நோவாவின் மாதிரியை பின்பற்றுகிறோம். அவர் தனக்காக ஒரு தங்குமிடத்தை கட்டுவதற்கு முன், பயிர் செய்வதற்கு முன், தனது சொந்த உயிர் வாழ்வதற்காக எதையும் செய்வதற்கு முன்பு அவர் ஒரு பலிபீடத்தை கட்டினார். இது நமக்கான ஒரு பாடம். நாம் ஒரு புதிய நாளை தொடங்கினாலும் சரி, அல்லது ஒரு புயலுக்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினாலும் சரி, நமது முதல் முன்னுரிமை கடவுளுக்கு நன்றி சொல்வதாக இருக்க வேண்டும். சுயசார்பை விட கடவுள் பக்தியை தேர்ந்தெடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். டி. இது ஏன் மிகவும் கடினமானது? இதன் பொருள் நம்மால் நம்மையே காப்பாற்றிக் கொள்ள முடியாது. இதன் பொருள் நாம் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நம்மால் மட்டும் போதுமான அளவு நல்லவர்களாக இருக்க முடியாது என்பதே. ஆனால் இதோ ஒரு அழகான மறைக்கப்பட்ட திறவுகோல். நாம் இறுதியாக பரிபூர்ணமானவர்களாக ஆகிவிடுவதால் தேவன் தமது வாக்குறுதியை அளிப்பதில்லை. நோவாவின் பக்தியான செயலுக்கு நேரடியான பதிலாகவே அவர் அதை அளிக்கிறார். தேவன் தமது சுயசார்பினால் அசைக்கப்படுவதில்லை. அவர் நம்முடைய விசுவாசத்தினாலும் நம்முடைய தாழ்மையினாலும் நம்முடைய நன்றி உணர்வினாலும் அசைக்கப்படுகிறார். சுருக்கமாக, தேவனுடைய வாக்குறுதியை நமது பரிபூரணத்திற்காக வெகுமதி அல்ல, அது நமது தாழ்மைக்கு அவர் காட்டும் கருணையுள்ள பதில்.